ஓம் ாகி அன்னையே போற்றி உனையன்றி ஒரு போதும் விடியாது தாயே எனதன்னை வாராகிவோம் சக்தியே உனையன்றி ஒரு போதும் விடியாது தாயே எனதன்னை ஓம் சக்தியே தினந்தோறும் என காத்து நிம்மதியை தந்தாய் ஓம் சக்தி வாராகியே தினந்தோறும் என காத்து நிம்மதியை தந்தாய் ஓம் சக்தி தடை நூறு வந்தாலும் தடுமாறி நின்றாலும் தாயாக காப்பாயே வாராகியே தடுமாறும் மனமே உனைப்பாடும் பொழுதே நினைப்பாடும் ஓம் சக்தி ஓம் சக்தியே நெடுக தடை இருக்கும் தடை உடைக்க அவள் கொடுக்கும் மன வலிமை என சேரும் நேரம் இது ஓம் சக்தி ஓம் சாந்தி ஓம் சக்தி ஓம் வழிநெடுக தடையிருக்கும் தடை உடைக்க அவள் கொடுக்கும் மன வலிமை என சேரும் நேரம் இது தாயவளை அடி ஆட்கொள்ள வைத்தாளே மோதவரும் பகை விலகும் நேரம் இது தாயவளை அடி ஆட்கொள்ள வைத்தாளே மோதவரும் பகை விலகும் நேரம் இது மாறியவள் மனமிறங்கி மக்கள் மனதுயரம் கண்டு நிலம் செழிக்க மழை பொழியும் நேரம் இது ஒரு கணமும் அவள் கருணை குறையாது குறையாது செல்வமதை அவள் வழங்கும் நேரம் இது தடை தடைநூறு வந்தாலும் தடுமாறி நின்றாலும் தாயாக வாராகியே நினைப்பாடும் ஓம் சக்தி ஓம் சக்தியே கல் நெஞ்சம் கொண்டவரை கையவர்களை தீயவழி செல்வோரை வைக்கும் நேரம் இது ஓம் சக்தி ஓம் சாந்தி ஓம் சக்தி ஓம் கல் நெஞ்சம் கொண்டவரை கையவர்களை தீயவழி செல்வோரை திருந்தவைக்கும் நேரம் இது காம அதை நீ காமாட்சி அருள் கிடைக்க அம்மனடி சரணடையும் நேரம் இது காமமதை நீ காமாட்சி அருள் கிடைக்க அம்மனடி சரணடையும் நேரம் இது கடல் தாண்டி சென்றாலும் தடுமாறி நின்றாலும் உனை உணையன்றி காப்பாற்ற துணை ஏதம்மா மகமாயி மனது வைத்து மனம் குளிர உனை கண்டு மன்னால் அருள் புரியும் நேரம் இதே உனையன்றி ஒரு போதும் விடியாது தாயே என தன்னை வாராகி ஓம் சக்தியே உனையன்றி ஒரு போதும் விடியாது தாயே என தன்னை வாராகி ஓம் சக்தியே தினந்தோறும் என காத்து நிம்மதியை தந்தாய் ஓம் சக்தி கருமாறிவாராகியே தினந்தோறும் என காத்து நிம்மதியை தந்தாய் ஓம் சக்தி தடை நூறு வந்தாலும் தடுமாறி நின்றாலும் தாயாக காப்பாயே வாராகியே தடுமாறும் மனமே உனைப்பாடும் பொழுதே பாடும் ஓம் சக்தி ஓம் சக்தியே ஓம் சக்தி ஓம் சாந்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சாந்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சாந்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சாந்தி ஓம் சக்தி ஓம்